அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரன் தொடர்பான மற்ற வழக்குகளின் விவரங்களை தாக்கல் செய்ய போலீசாருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் போதைப்பொருள் விற்றதாக கடந்த இரண்டு மாதங்களில் மூன்றாயிரத்து முன்னூற்று ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தமிழக காவல்துறையின் அமலாக்கப் பிரிவு மற்றும் போதைப்பொருள் நுண்ணறிவு பிரிவு ஏடிஜிபி அமல்ராஜ் தெரிவித்துள்ளார். டிவிகே எனும் ஆங்கில சுருக்கத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி பல ஆண்டுகளுக்கு முன்பே தேர்தல் ஆணையத்தில் முறையாக பதிவு செய்து விட்டதாக அக்கட்சியின் தலைவரும் சட்டப்பேரவை உறுப்பினருமான வேல்முருகன் தெரிவித்துள்ளார். டிவிகே எனும் ஆங்கில சுருக்கத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி பல ஆண்டுகளுக்கு முன்பே தேர்தல் ஆணையத்தில் முறையாக பதிவு செய்துவிட்டது. இதனால் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் டிவிகே எனும் ஆங்கில சுருக்கத்தை பயன்படுத்த தேர்தல் ஆணையம் தடை விதிக்க வேண்டும், இல்லையெனில் நீதிமன்றத்தில் வழக்கு பதிந்து டிவிகேவை நாங்கள் மீட்டெடுப்போம் என்றும், திமுக கூட்டணியை சட்டப்பேரவையில் திமுக உறுப்பினர்களுக்கும் எனக்கும் பல்வேறு கருத்து மோதல்கள் இருந்தாலும் தற்போது வரை தமிழக வாழ்வுரிமை கட்சி திமுக கூட்டணியில் பலமாக உள்ளது. தமிழகத்தில் ஒத்த கருத்து கொண்ட கட்சிகள் ஒன்றிணைந்து கூட்டாட்சி அமைய வேண்டும் என்றும் வேல்முருகன் கூறியுள்ளார். கோடை விடுமுறை தினத்தை ஒட்டி மூன்று நாள் சுற்றுலா திட்டத்தின் கீழ் சுற்றுலா செல்ல விரும்பும் நபர்கள் சுற்றுலாத்துறையின் இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று சுற்றுலாத்துறை அறிவித்துள்ளது. தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் உள்நாடு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் தேவையை அறிந்து அரை நாள் முதல் பதினான்கு நாட்கள் வரையில் ஐம்பத்தி இரண்டு வகையான தொகுப்பு சுற்றுலா திட்டங்களை செயல்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. விவசாயிகளுக்கு வரும் செப்டம்பர் மாதம் முதல் நெல் குவிண்டாலுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் என்று சட்டப்பேரவையில் வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அறிவித்துள்ளார். ஓட்டுநர் பயிற்சி மையங்கள் அமைப்பதற்கான முன்மொழிவு தமிழகத்தில் இருந்து வந்தால் அனுமதி அளிக்க தாம் தயாராக இருப்பதாக மக்களவையில் மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் பேசும்போது, விவசாயிகள் தற்கொலை அதிமுக ஆட்சி காலத்தின் சாதனை என்று சொல்லலாம். அதாவது அதிமுக ஆட்சியில் நாற்பத்தி ஏழு விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டார்கள். ஆனால் உங்கள் ஆட்சியில் என்ன செய்தீர்கள், இந்த ஆட்சி என்ன செய்தது என்று எங்களை கேட்கிறீர்கள். கடந்த ஆட்சியில் நாற்பத்தி ஏழு விவசாயிகள் உயிரிழந்ததற்கு சுமார் இரண்டு கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் உங்கள் அரசாங்கமே நிவாரணமாக கொடுத்திருக்கிறது. திமுக ஆட்சியில் வேளாண் துறைக்கு தாராளமாக நிதி ஒதுக்கி எண்ணிலடங்காத சாதனைகள் நிகழ்த்தப்பட்டுள்ளன. கடந்த அதிமுக ஆட்சியில் தென்னைக்கு என்று தனியாக எதுவும் செய்யவில்லை. தென்னை வாரியம் மூலமாகத்தான் திட்டங்களை கொண்டு வந்தார்கள்.
நெல் சாகுபடியிலும் கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியில் நாங்கள் அதிகமாக உருவாக்கி கொடுத்திருக்கிறோம் என்றும் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் பேசியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் பதவி, இரட்டை இலை சின்னம் உள்ளிட்ட விவகாரங்கள் தொடர்பான வழக்கை தேர்தல் ஆணையம் விரைந்து முடிக்க கோரி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்ட வகுப்பு திருத்த சட்ட மசோதா மக்களின் உரிமைகளை பாதுகாக்கும் மற்றும் வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கும் என்று பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் கந்த்வா மாவட்டத்தின் சாய்கான் மகான் பகுதியில் நூற்று ஐம்பது ஆண்டு கால பழமையான கிணற்றை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்ட எட்டு பேர் விஷவாயு தாக்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். மகாராஷ்டிராவில் மாநில அரசின் அனைத்து கோப்புகளும் துணை முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே பார்வைக்கு அனுப்பப்பட்டு அதன் பிறகே முதலமைச்சர் தேவேந்திர பட்னவிஸ் ஒப்புதலுக்கு அனுப்ப வேண்டும் என்று மகாராஷ்டிரா அரசு உத்தரவிட்டுள்ளது. மகாராஷ்டிராவில் முதலமைச்சர் தேவேந்திர பட்னவிஸ் தலைமையில் பாஜக, சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடக்கிறது. சிவசேனாவின் ஏக்நாத் ஷிண்டே, தேசியவாத காங்கிரசின் அஜித் பவார் துணை முதல்வராக உள்ளனர். இந்தியா தாய்லாந்து இடையேயான உறவை பல்துறை உறவாக உயர்த்த பிரதமர் நரேந்திர மோடி, தாய்லாந்து பிரதமர் பொடோங்டான் ஷினவாத்ரே இடையே நடந்த பேச்சில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் இணைந்து செயல்படுவது என்பன உள்ளிட்ட ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. மேற்கு வங்க மாநில கொல்கத்தா உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை உறுதி செய்து இருபத்தைந்தாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து மூன்று ஆசிரியர்கள் நியமனத்தை ரத்து செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஐஸ்லாந்தில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி ஒன்றாக பதிவானதாகவும் தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. காசா மீது இஸ்ரேல் இரவோடு இரவாக வான்வழி தாக்குதல் நடத்தியதில் ஐம்பத்து நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகன உதிரி பாகங்களுக்கு இருபத்தைந்து சதவிகிதம் வரி விதிக்கப்படும் என்று கனடா பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். உலக நாடுகள் மீது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ள அதிரடி வரி விதிப்பு காரணமாக சர்வதேச பொருளாதார சூழல் அடியோடு மாறி வருவதால் அமெரிக்க முதலீட்டாளர்கள் அச்சத்துடனும் மிகுந்த எச்சரிக்கையுடனும் செயல்பட்டனர். இதன் விளைவாக அந்த நாட்டு பங்குச்சந்தை கடும் வீழ்ச்சியடைந்தது. பங்குச்சந்தையின் அனைத்து குறியீடுகளும் சரிவை சந்தித்து வர்த்தகத்தின் இடையில் ஆப்பிள், என்விடியா ஆகிய இரு பெரிய தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் மட்டும் நாற்பத்தி ஏழாயிரம் கோடி டாலரை இழந்திருந்தன.
மியான்மரில் கடந்த வாரம் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்களில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மூன்றாயிரத்தை கடந்துள்ளது. இதுகுறித்து ராணுவ ஆட்சியாளர்கள் கூறுகையில், நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து இதுவரை மூன்றாயிரத்து எண்பத்தைந்து உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளனர்.